அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு பிரபல இந்தி பாடகர் ஜூலை 22 திங்கட்கிழமை, ஃப்ரெஷ்ஷான ஒரு திங்கட்கிழமை, முகேஷ் பிறந்த தினம் இன்று. பிரபல இந்தி திரைப்பட பின்னணி பாடகரும் நடிகருமான முகேஷ் சந்த் மாத்தூர் பிறந்த தினம் இன்று. பிரபல இந்தி முன்னணி மற்றும் பின்னணி பாடகர் முகேஷ் ஜூலை 22 திங்கட்கிழமை பிறந்திருக்கிறார். டெல்லியில் நடுத்தர வகுப்பு பஞ்சாபி குடும்பத்தில் 1923-ல் பிறந்தவர். தந்தை பொறியாளர். வீட்டில் அக்காவுக்கு இசை ஆசிரியர் பாட்டு சொல்லி கொடுப்பதை பக்கத்து அறையில் இருந்து சிறுவன் கேட்டு ஆர்வத்தோடு இசையை கற்றுக்கொள்கிறான். பிரபல பாடகர் KL Sehgal பாடல்கள் என்றால் உயிர் இவருக்கு. அவரைப் போலவே பாடுவான் சிறுவன். 10ஆம் வகுப்பு முடிந்ததும் டெல்லியில் அரசு வேலை கிடைத்து விடுகிறது. அப்போ 17 வயசில் வேலை கிடைக்க, 15 வயசில் என்னன்னு சொல்லி தெரியல. 17 வயசு, ஆமாம் 15 வயசு. அலுவலக பணி முடித்த பிறகு பாடல்களை பாடி பழகுவார். சகோதரி திருமணத்தில் இவர் பாடிய போது தூரத்து உறவினரும் பிரபல நடிகருமான மோதிலாலை இவரது குரல் வசீகரித்து விடுகிறது. இவரை தன்னுடன் மும்பைக்கு அழைத்துச் சென்று பண்டிட் ஜெகநாத் பிரசாத்திடம் சங்கீதம் கற்றுக்கொள்ள ஏற்பாடு செய்தார் அவர். திரையுலகில் பாடகராக சாதிக்க வேண்டும் என்ற வைராக்கியம் நாளுக்கு நாள் வலுவடைந்தது. 1941-ல் நிர்தோஸ் என்ற படத்தில் நடிக்கவும் பாடவும் வாய்ப்பு கிடைக்கிறது. பெஹலி நஷர் படத்தில் இவர் பாடிய தில் ஜல்தா ஹைதோ ஜல்னே ஜல்னே தே, என்னடா பாடலு, எப்படா நான் உச்சரிக்கிறது, தில் ஜல்தா ஹைதோ ஜல்னே தே அப்படின்றது ஒரு பாடல். அந்த பாடல் மூலம் பிரபலமாகி விடுகிறார். தன் ஆதர்ச பாடகர் சேகல் போலவே இப்பாடலை பாடினார். 1948-ல் வெளிவந்த ஃபார்மசி ஆக்ட் இயற்றப்பட்ட வருஷம் வெளிவந்த மேலா திரைப்படத்தில் இசையமைப்பாளர் நௌசாத் அலி உதவியுடன் தனக்கென்ற தனிப்பாணியை வகுத்து கொண்டு முத்திரை பதித்தார். ஆஹ் மற்றும் அனுராக் போன்ற படங்களில் நடித்தார். எதிர்பார்த்த அளவுக்கு ஜொலிக்காததால் மீண்டும் பாடகராக களமிறங்கினார். 1958-ல் தொடர்ச்சியாக பல வெற்றி படங்களில் பாடி பின்னணி பாடல் உலகில் தனி இடம் பிடித்தார். ராஜ் கபூரின் ஏறக்குறைய அனைத்து பாடல்களிலும் இவர்தான் பின்னணி பாடகராக பாடினார். இவரை ராஜ் கபூரின் குரலாகவே மக்கள் பார்த்தனர். ஆவாரா, ஸ்ரீ, பர்வரிஸ், மேரே நாம் ஜோக்கர், சங்கம் ஆகிய படங்கள் குறிப்பிடத்தக்கவை. உலகம் முழுவதும் சென்று இசை நிகழ்ச்சி நடத்தினார். 3 முறை பிலிம்பேர் விருது பெற்றிருக்கிறார். மறைவுக்கு பிறகும் ஒரு முறை இந்த விருது அவருக்கு வழங்கப்பட்டது. 1974-ல் ரஜினி கந்தா திரைப்படத்தில் கை ஃபார் கை ஃபார் யூகி தேகா ஹை, கை ஃபார் யூகி தேகா ஹை அப்படின்ற பாடலுக்காக தேசிய விருது பெறுகிறார். 1941-ல் தொடங்கிய இவரது இசைப்பயணம் இறுதி வரை வெற்றிகரமாக தொடர்ந்தது. தங்கக்குரல் மனிதர் என்று போற்றப்பட்டார். மகிழ்ச்சி, உல்லாசம், துயரம், காதல் என அத்தனை பாவங்களையும் கச்சிதமாக வெளிப்படுத்துவது இந்த முகேஷோட இவரோட குரல். ராஜ் கபூருக்கு இவர் தான். இவரது குரலில் வெளிப்படும் வேதனை ரசிகர்களின் ஆன்மாவுக்குள் ஊடுருவி கண்களில் இருந்து நீரை வரவழைக்கும் அளவுக்கு உருக்கமானது. இன்றும் ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ள முகேஷ் 1976-ல் அமெரிக்காவில் இசைப்பயணம் மேற்கொண்டிருந்த பொழுது மாரடைப்பு ஏற்பட்டு 53 வயசில் காணமாகி விடுகிறார். இவர் இறந்ததும் நான் என் குரலை இழந்துவிட்டேன் என்று ராஜ் கபூர் கூறினார். ராஜ் கபூருக்கு எல்லா பாட்டும் இவர் தான் பாடியிருக்கிறார், அதனால் அப்படி சொல்லியிருக்கிறார். பிரபல இந்தி பின்னணி பாடகர் முகேஷ் ராஜ் கபூரோட ஒரு நிழல் உலகமாக அவருடைய பின் குரலாக இவர் இருந்திருக்கிறார். முக்கியமான ஒரு ஆளுமை, இந்தி பாடகர். டெல்லியில் நடுத்தர பஞ்சாபி குடும்பத்தில் பிறந்தவர். 1923-ல் பிறந்திருக்கிறாரு. மற்றபடி இன்னைக்கு திங்கட்கிழமை ஜூலை 22 இவர் பிறந்திருக்கிறாரு. நாளைக்கு இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை, விடுதலை போராட்ட புரட்சி வீரரை சந்திக்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம். இன்று.